அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சத்பொருளும் பாவனா ரூபமும் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த பார்ப்போம். இதில் சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்றார் அப்படின்னா, உலகம்ங்கிறத இருக்கிறத வந்து நீங்கள் எப்படி சொல்றீங்க அப்படின்னா, அந்த பஞ்ச இந்திரியங்களை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அதாவது இந்த உலகத்தை பார்க்குறோம், உலகத்தில் இருக்கிற விஷயங்களை கேட்குறோம், உலகத்தில் இருக்கிற விஷயத்த உணர உணர்றோம், அதாவது நுகர்றோம், உலகத்தை விஷயத்தை நக்கி நக்க அந்த சுவையான பொருட்களை நாக்கில் சாப்பிட்றோம், அப்புறம் தொட்டு உணர்றோம். இந்த அஞ்சை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு எறும்பு வந்து இந்த உலகத்தை எப்படி உணருது அப்படின்னா, தன்னோட கண் இல்லாத எறும்பு உலகத்துக்கு உலகம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது இவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலும் அதுக்கு உலகம்ங்கிறது பெருசாக தெரியறது கிடையாது. ஆனால் கண்ணு கண்ணில் வந்து ஒரு அடிபட்ட ஒருத்தன் பார்த்தோம்னா, இந்த கண்ணை தன்னோட கண்ணில் புண்ணு இருக்கிற காட்டிக்கு இந்த உலகத்துலேயும் ஏதோ ஒரு புள்ளி இருக்கிற மாதிரியே வந்து உணர்றான். அப்போது இந்த இந்திரியங்களை வச்சு தான் வந்து இந்த உலகத்தை வந்து நம்ம வச்சு பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு வந்து இந்த இந்திரியம்ங்கிறது இருக்கோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தோட தொடர்புங்கிறது நமக்குள்ளார இருக்குது. எப்படி வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு வந்து இந்த இந்திரியங்கள் வந்து இருந்தாலும் எப்படி இந்த உலகத்தோட தொடர்பு இல்லையோ, ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து கண்ணு பார்க்கும், கண்ணு காது மூக்கு வாய் எல்லாமே இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த உலகத்தோட தொடர்பு வந்து அதிகமாக இருக்காது. ஒரு செவுத்துல போய் மோதிக்கும், ஒரு இடத்துல வந்து நிற்காது. ஏன்னா செவுத்துல போய் மோதணும் அதுக்கு வலிக்க வலிக்கும்னு சொல்லி தெரியாது. ஆனால் இது எப்படி அப்படின்னா, அதுக்கு வந்து செவுரு இது வலிக்கும், நம்ம கால் அடிபடும், தன்னோட உணர்வு அந்த உணர்வு நிலையில வந்து அதுக்கு இருக்காது. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு நல்லா இருக்கிற ஒரு மனிதனை வந்து ஹிப்னடைசம் பண்ணி ஒரு எதிர்த்தாப்புல இருக்கிறது செவுரு இல்லை, அது ஒரு தரையில் இருக்கிற ஒரு நீர் தான், அது அது ஒரு ஏரி, அங்கே போய் நீ மீன் பிடிக்கலாம் அப்படின்னு ஹிப்னடிசம் பண்ணிட்டோம்னா அவனுக்கு அது ஏரி மாதிரியே தெரியுமாமா. அந்த செவுத்து மேலே ஏறி நின்று அவன் மீன் பிடிக்கணும் மீன் பிடிக்கணும்னு நினச்சி கூவிட்டே இருப்பானாமா. இந்த மாதிரி மனசு தான் வந்து இந்த இந்திரியங்களை வந்து சாட்சியாக இருந்துட்டு இருக்கு. இந்த மனசை கொண்டு போய் ஜீவனில் அடக்கி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல நமக்கு எந்த வேலையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமா இந்த இடத்துல சொல்றாரு. அப்ப இன்னொரு சின்ன ஒரு குட்டி கதையை ஒன்று சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து இரண்டு துறவிகள் இருந்தாங்களாமா. ஒருத்தர் பேரு மரமாமா, இன்னொரு துறவி பேரு கோடாரியாமா. ஒரு நாள் இந்த மரம் அப்படிங்கிற துறவிக்கும் கோடாரி அப்படிங்கிற துறவிக்கும் ரொம்ப சண்டை வந்துருச்சாமா. நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லைங்கிற மாதிரி சண்டை வந்துருச்சாமா. உடனே அந்த கோடாரி வந்து ஆஹ் சொன்னாராமா, உன்னை நான் வந்து வெட்ட போறேன் மரமே அப்படின்னு சொல்லி சொல்றாராமா. அந்த கோடாரிங்கிற துறவி மரம்ங்கிற துறவியை பார்த்து. உடனே அந்த மரம்ங்கிற துறவி சொன்னாராமா, அதுக்கு கூட உன் பின்னால் நான் தான் இருக்கிறேன், ஏன்னா கோடாரிக்கு கைப்பொடி மரத்தினாலதான் இருக்குது, உன் பின்னால் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அந்த மாதிரி சாமி இந்த உத உதாரணத்தை எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகம்ங்கிறது இருக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சேந்திரியங்கள் இந்த பஞ்சபூதங்கள் இருக்கிறத வச்சு தான் உலகமா இருக்குது.
எப்படி ஆகாசம்ங்கிறது சப்தமாகவும், வாயுங்கிறது உணர்ச்சியாகவும், அக்னிங்கிறது பார்க்க பேசுறதாகவும், அப்புங்கிறது ரசனையான பார்க்கறதாகவும், பிருத்வி நிலம்ங்கிறது ரசனையான சுவாசமாகவும் இருக்கிறதாகவும் சாமி சொல்றார். ஆனா இதே விஷயத்த சித்தவேதத்துல சாமி சிவானந்த பரமஹம்சர் கொஞ்சம் அற்புதமா விளக்கி சொல்லியிருப்பாரு. ஆகாசம்ங்கிறது சதாசிவ ஜோதியான புருவ மையத்துக்கு மேல இருக்குது. அந்த வாயுங்கிறது சிவன், அது வந்து புருவ மையத்துக்கு கீழே நாசி வரைக்கும் இருக்குது. அந்த ருத்ரன் அப்படிங்கிறது நாசியிலிருந்து கீழே வரைக்கும் இருக்குது. ரெண்டாவது ஜலாம்சமான விஷ்ணு மனமா இருக்குது. நிலமான பிரம்மாங்கிறது அகங்காரமா இருக்குது. இதுதான் பஞ்சேந்திரியங்களாகவும் பஞ்சபூதங்களாகவும் இருக்குதே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லாமே இருக்கிறது இந்த ஜீவன், மனம், அகங்காரம் அப்படின்னு மூணு நிலையில சாமி அற்புதமா சொல்லியிருப்பார். அப்ப அந்த கருத்தை வச்சு பார்க்கையில இந்த உண்மையான பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னா என்னங்கிறது நமக்கு உண்மையா புரிய வருது. அப்போ நாளைக்கு நம்ம இன்னொரு கருத்தோட நம்ம நாளைக்கு பார்ப்போம். சத்பொருளும் பாவனா ரூபமும் அப்படிங்கிற தலைப்புல வர விஷயத்த நம்ம நாளைக்கு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.